அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உஸ்தாத், ஒரு கேள்வி. அதாவது ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னு சொன்னால் அது ஆண் குழந்தையாக இருந்தால் 2 ஆடுகள், பெண் குழந்தையாக இருந்தால் ஒரு ஆடுகள் வந்து கொடுக்கப்பட வேண்டும் ஹக்கீகா. இந்த ஹக்கீகாவை பொறுத்தவரை 7ஆம் நாள் கொடுக்கிறது வந்து நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டி தந்த சுன்னாவாக இருக்கின்றது வந்து முஸ்லீம்களாகிய நாம் அறிவோம். இதில் வந்து இன்னும் சிலர் பிரிவினையில் இருக்கக்கூடியவர்கள் வந்து என்ன சொல்கிறார்கள் என்றால், ஹக்கீகா என்பது 7ஆம் நாள் மட்டும்தான் கொடுக்க வேண்டும், அதற்கு பின்பு வந்து ஹக்கீகா கொடுக்கிறது வந்து அது ஹக்கீகாவுல சேராது, குர்பான் கொடுத்ததாகத்தான் அமையும் அல்லது தர்மம் கொடுத்ததாக அமையும் என்று சொல்கிறார்கள். இது வந்து ஒரு சரியான கருத்தா? ஹக்கீகா வந்து 7ஆம் நாளைக்கு பின்பு, குழந்தை பிறந்து 7ஆம் நாளைக்கு பின்பு கொடுக்க முடியாதா என்பதை வந்து தெளிவுபடுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الكلام كلام الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد. وعليكم السلام ورحمة الله وبركاته. குழந்தைகள் பிறந்தால் ஏழாவது நாள் அக்கீகா கொடுக்கப்படும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் ஆண் குழந்தைக்கு 2 ஆடுகளும் சம வயதுடைய 2 ஆடுகள், அதே போன்று பெண் குழந்தைக்கு ஒரு ஆடு கொடுக்க வேண்டும் என்று இஸ்லாம் வழிகாட்டி இருக்கின்றது. இப்போது கேள்வி, இது ஏழாம் நாளில் கொடுத்தால் மட்டுமே அது அக்கீகாவாகும், அதன் பின்னர் கொடுத்தால் அது அக்கீகாவிலே சேர மாட்டாது என்ற கருத்து எந்த அளவு ஏற்கத்தக்கது என்பதாகும். உண்மையில் ஏழாவது நாள் அக்கீகா கொடுக்கக்கூடிய வசதி இருந்தால் கட்டாயம் கொடுத்து விட வேண்டும், அதில் மாற்றம் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. தெளிவாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழாவது நாள் கொடுக்க வேண்டும் என்று சொல்கின்றார்கள். அதே நேரத்தில் வசதி இல்லாத ஒருவர் தன்னுடைய குழந்தைகளுக்கு அக்கீகா கொடுக்க முடியாமல் பிறகு பின்னால் வசதி ஏற்படும் போது அதனை கொடுக்கின்றார் என்றால் அது அக்கீகாவாக ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்ற விடயம் ஏற்கத்தக்கதல்ல. இஸ்லாம் அப்படி முடியாத ஒரு சட்டத்தை சொல்லுவதில்லை. அதே நேரத்தில் இந்த அக்கீகா என்பது குழந்தைக்கு பகரமாக, அதாவது குழந்தை ஈடு வைக்கப்பட்டிருக்கின்றது, அதனை ரஹீனுன் ஈடு வைக்கப்பட்ட அதற்கு பதிலாக கொடுக்கப்படுகின்றது தான் அக்கீகா என்ற ரீதியிலே இந்த அக்கீகாவை இஸ்லாம் சொல்லுகின்றது.
எனவே அது ஒரு முஸ்லிம் தன்னுடைய பிள்ளைகளுக்கு அக்கீக்கா ஏழாவது நாள் கொடுக்க வேண்டும். கொடுக்க முடியாத பட்சத்தில் என்றோ ஒரு நாள் அது கொடுக்கப்பட வேண்டிய ஒரு கடன் என்ற ரீதியில் தான் அந்த ஹதீஸை நமக்கு சொல்லுகின்றது. ஒரு பொருளை நாம் ஈடு வைத்து விட்டு பணம் பெறுகின்றோம் என்றால் அந்த பொருளை மீட்பதற்கு அந்த பணத்தை கட்டாயம் செலுத்த வேண்டும். அந்த வசனம்தான், அந்த சொல் தான் ஹதீஸிலே பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. இது ஏனைய சதகாக்களை போன்று ஒருவர் தன்னிடம் வசதி இருக்கின்ற போது கொடுப்பது, இல்லாவிட்டால் பிரச்சனை இல்லை என்பது போன்ற அம்சம் அல்ல. இதனை இஸ்லாம் வலியுறுத்தி சொல்லுகின்றது. ஈடு வைத்து பெறப்பட்ட விடயம் அது மீண்டும் கொடுக்கப்பட வேண்டும் என்ற ரீதியிலே ரஹீன் என்ற அந்த வார்த்தையை ஹதீஸ்லே ரசூலுல்லாஹி அவர்கள் பயன்படுத்தி இருக்கின்றார்கள். ஆகவே ஏழாவது நாள் வசதி இருந்தால் கட்டாயம் கொடுத்து விட வேண்டும். அதிலே நாம் ஹதீஸ்லே வந்ததற்கு மாற்றம் செய்ய வேண்டிய எந்த அவசியமும் இல்லை, ஆனால் அப்படியே செய்ய வேண்டும். சக்தி இல்லாத ஒருவர் அந்த குழந்தை ஈடு வைக்கப்பட்டிருக்கின்றது, அதுக்கு பகரமாக இந்த அக்கீகா வழங்கப்படுகின்றது என்ற கருத்தை ஹதீஸ் சொல்லியிருக்கும் போது என்றோ ஒரு நாள் அந்த அக்கீகா கொடுக்கப்பட வேண்டும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அப்படி கொடுக்கப்படுவதை ஏனைய சதகா போன்று என்று சொந்த கருத்திலே சொல்லுவது சரியானது அல்ல. எனவே ஒவ்வொரு குழந்தை சார்பாக ஆண் குழந்தையாக இருந்தால் 2 சம வயதுடைய ஆடுகளும், பெண் குழந்தையாக இருந்தால் ஒரு ஆடும் அக்கீக்காவாக கொடுக்கப்பட வேண்டும். ஏழாவது நாள் கொடுக்க வசதி உள்ளவர்கள் கண்டிப்பாக அந்த நாளிலே கொடுத்து விட வேண்டும். அது வசதி இல்லாதவர்கள் என்றோ ஒரு நாள் அந்த அக்கீக்காவை கொடுக்க வேண்டும். அது ஈடு வைக்கப்பட்ட பொருளை மீட்பது என்ற ரீதியிலே ஹதீஸ்லே அந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. இதுவே உண்மையாகும்.